ஏக்கா, பிரியாணி போடணும்னு முடிவெடுத்தாச்சு. இன்னும் அடுத்தாக்கில் என்னென்ன வாங்கணும்? இன்றைக்கே வாங்கி வைக்க வேண்டாமா? கொஞ்சம் லிஸ்ட் ரெடி பண்ணலாமா?
என்னடி லிஸ்ட் ரெடி பண்ணணும்? நம்மளே மார்க்கெட்டுக்கு போனோம்னா என்னென்ன தேவையோ எல்லாம் வாங்கிட்டு வந்துட வேண்டியது தானே.
ஆமாடி, மார்க்கெட் போனால் வெங்காயம் தக்காளி எங்கெங்கே சீப்பாக இருக்கோ அதெல்லாம் பார்த்து மொத்தமாக வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் மசாலா ஜாமாங்க தானே, அவ்வளோதானே. ஆமாம், நாட்டுக்கோழி லட்சுமிக்கா தரேன்ட்டாங்க, அது மட்டும் போதுமா?
அது பத்தாதுடி. ஒரு 2 கிலோ சிக்கன், அப்புறம் 1 கிலோ மட்டன் வாங்கிக்குவோம்.
ஆமாம், நாட்டுக்கோழியை பிரியாணி செஞ்சுருவோம். சிக்கனை வந்து 65 மாதிரி போட்டு கொஞ்சம் சுக்கா வச்சிடலாம்.
அப்போ மட்டன் எதுக்குடி? அக்கா மட்டனை சுக்கா வச்சுருவோம்க்கா, சிக்கனை ஃபுல்லாகவே 65 போட்டுருவோம், காலியாக போயிடும். சின்ன பிள்ளைகள் பூரா அதுதான் வேணும்னு கேட்கும்.
எதுக்குடி ஒரே நாளில் எல்லாத்தையும் வைக்கணுங்க? ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று வைக்கக்கூடாதா?
அதுவும் சரிதான், ஒரே நல்லா அவ்வளோத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டும் சாப்பிட முடியாமலும் கிடக்கும்.
அப்போ என்ன செய்யலாம் நீங்களே சொல்லுங்கள்.
எனக்கு ஒரு ஐடியாடி. நாளைக்கு நம்ம பிரியாணி செய்கிறத விட பேசாமல் ஏதாவது ஒரு விசேஷ நாளில், ஒரு நியூ இயரோ இல்லைன்னா பொங்கலுக்கு மறுநாளோ அப்படி கூட எல்லாரும் சேர்ந்து செய்யலாம்லாடி.
இல்லை மஞ்சு, நாளைக்கு செய்யலான்னு முடிவு பண்ணியாச்சு. நாளைக்கு கொஞ்சமாக ஏதாவது செய்வோம், அப்புறம் நியூ இயருக்கு எல்லாம் செய்வோம்.
சரிக்கா, அப்போ சரி. பேசாமல் நான் சொல்கிறத கேளுங்க. நாளைக்கு நாட்டுக்கோழியை மட்டும் பிரியாணி செய்யுங்க, மற்றதெல்லாம் இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்.
சரி, அப்போ நாளைக்கு ட்ரையல் பார்க்கலாங்கிறீங்க.
கரெக்டு தாண்டி. நாளைக்கு ட்ரையல் பார்த்துட்டு நியூ இயருக்கு பெருசாக செஞ்சிடலாம்.
நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஏதாவது விசேஷ நாட்களில் தான் நம்மளுக்கு முழு நேரமும் அடுப்படியே கெதின்னு ஆக்கி விட்டுறாங்க. எல்லாரும் பண்டிகைகளை நல்லா கொண்டாடுவாங்க வீட்டில் உள்ள எல்லாரும். நம்ம மட்டும் அடுப்புக்குள்ளேயே தான் நிற்கணும்.
என்னக்கா செய்ய, அது நம்மளுக்கு எழுதப்படாத விதி.
தீபாவளினாலும் பாருங்க, காலையில் வடை சுட ஆரம்பிச்சதுலேருந்து இட்லி சட்னி சாம்பார்னு எல்லாம் செஞ்சு முடிச்சு சாமி கும்பிட்றதுக்கு எடுத்து வச்சு எல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கே 10 மணி ஆயிரும்.
அதோடயே நிப்பாட்டுவாங்க.
சாமி கும்பிட்ட கையோட எல்லாரும் புது துணி எடுத்து போட்டுட்டு வெடி வெடிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
நம்ம என்ன செய்வோம்? அடுத்த மத்தியானத்துக்கு என்ன செய்யணும்? கெடா விருந்து வைக்கவா கோழி விருந்து வைக்கவான்னு பார்க்கணும்.
எல்லார் வீட்லேயும் இதே நிலமை தான் போல இருக்கு.
பொங்கல்னாலும் இதே தான், காலையிலே விடிய காலையிலேயே எந்திரிச்சு நம்ம தான் எல்லாம் எடுத்து வச்சு பொங்கல் வைக்கணும். வந்து ஒரு உதவி கூட எதுவும் எடுத்து வைக்க மாட்டாங்க ஒருத்தரும். நல்ல புது ட்ரெஸ் போட்டுட்டு வந்து நின்று கடைசியில் போஸ்ட் கொடுத்து ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போடுவாங்க.
ஆமாடி, இப்போ எதுக்கடி போட்டு நம்ம ஆதங்கத்தை கொட்டிக்கிட்டு இருக்கோம்? இல்லைக்கா சொல்கிறேன், அதான் ஒரு விசேஷ நாட்களில் நம்மளுக்கு ரெஸ்ட்டுங்கிறதே சுத்தமாகவே இருக்க மாட்டேங்குது. ஒத்தையிலேயே எல்லாம் கடந்து செய்ய வேண்டியிருக்கு.
என்ன செஞ்சாலும் பாருங்களேன், வந்து ஒரு குறை கண்டுபிடிக்கிறதுக்கு வருவாங்க பாருங்க.
மண்டை மேலேயே தூக்கி எதையாவது போடணும் போல வரும்க்கா எனக்கெல்லாம்.
ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆம்பளைங்களும் வந்து எல்லா உதவியும் செஞ்சு ஒரு விசேஷ நாட்களில் நல்லா தான் இருக்காங்க. நம்மளுக்கு தான் இப்படி எழுதப்படாத விதி எழுதின விதின்னு இருக்க வேண்டியிருக்கு.
நேற்று கார்த்திகை தீபம் ஏத்துறதுக்கு ஒரு 6 மணிக்குள்ள தீபம் ஏற்றணும்னு சொல்லி எவ்வளோ பர பர பரன்னு எவ்வளோ வேலை பார்க்குறோம். சாயங்காலம் 5:30 மணிக்கு வந்துட்டு இன்னும் விளக்கேத்தலையா அப்படின்னு கேட்குறாங்க.
உனக்கு அது பரவாயில்லடி, 5:30 மணிக்கு வேலையை முடிச்சுட்டு வந்து கேட்குறாரு. எனக்கு பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாரு, சீக்கிரம் வேலை கேது நேரம் ஆகுது அப்படின்னு.
பிள்ளைங்களும் சின்ன சின்ன பிள்ளைங்களா இருக்குது, அவங்கள சொல்லியும் ஒன்றும் சொல்ல முடியாது.
என் வீட்டுக்காரர் கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். நான் இது மிஷினுக்கு போயிட்டு வந்து கால் வலிக்குன்னு ஒரு 5 நிமிஷம் உட்காந்துக்கிறேன்னு சொன்னேனா, என் வீட்டுக்காரர் வந்து என்ன செய்யணும்னு சொல்லி நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு வந்தார். எங்கள் அத்தையும் அவங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு பழக்கம் தான், நீ சொல்லு அப்படிங்கிறாங்க. நீ கொடுத்து வச்சவக்கா, நிறைய பேர் இப்படி இருக்காங்க. ஒரு சில பேர் தான் இந்த மாதிரி இருக்காங்க.
அதான் நம்ம 5 பேரும் சேர்ந்து ஒரு விசேஷ நாட்கள்னா மொத்தமாக செஞ்சுட்டோன்னு வையேன், ஆளும் பெருமா செஞ்சால் கொஞ்சம் வேலையும் குறையும்ல, அதுக்காக தான் சொன்னேன். சரிம்மா, நம்ம இனிமேல் அதே மாதிரி வேணால் செஞ்சு பார்ப்போம். ஒரு தடவை செஞ்சு பார்த்தா நம்மளுக்கே தெரிஞ்சிடும்.
சரி, இப்போ வந்து மார்க்கெட் கிளம்பலாமா?
இக்கா என்னென்ன வேணும்னு ஒரு பேப்பரில் எழுதி கொடுக்கா, நானும் செல்வியும் பைக்கில் போய் வாங்கிட்டு வந்துடுறோம். அப்படி சொல்லுவியோ? அப்படி எல்லாரும் நடந்து போயிட்டு இருக்க தேவையில்லைல்ல. சரி, அப்போ நீங்கள் ரெண்டு பேருமே போய் வாங்கிட்டு வாங்க.
பள்ளிக்கா 1 கிலோ பல்லாரி, 1 கிலோ தக்காளி, அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா, அப்புறம் இந்த பட்டை கிராம்பு, இவ்வளோ தானே வேணும்?
ஆமாடி, அப்புறம் நெய், கடலெண்ணெய், புதினா இலை, மல்லி இலை இதெல்லாம் எழுதிக்கோ.
ஆமாம், அதுக்கப்புறம் ஒரு தயிர் பாக்கெட் எழுதிக்க. எதுக்குடி தயிர்? நம்மக்கிட்ட தயிர் இருக்கு, நல்லா அழகாக கட்டி தயிர் இருக்கு, நான் கொடுக்கேன்.
அப்போ அவ்வளோதானக்கா, இதை மட்டும் போய் வாங்கிட்டு வந்துட்டுமா?
ஆமாடி, இதை போய் வாங்குங்க. எதுவும் ஞாபகம் வந்துச்சுன்னா நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன். எடி செல்வி, உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமாடி? கீழே எல்லாம் போட்ட மாட்டியே.
ஓட்ட தெரியாமலாடி வாங்கி வச்சிருக்கேன், இவ்வளோ நாள் வெளியே எடுத்துகிட்டு போகல, அவ்வளோதான்.
சரி, எல்லாம் எடுத்துக்கிட்டியா? பர்ஸு, ரூபா எல்லாம் எடுத்துக்கிட்டியா?
நான் கொஞ்சம் வச்சுருக்கேன், நீ ஏதாவது வச்சிருக்கியா இல்லையா?
நானும் கொஞ்சம் வச்சுறேன்டி, உன்ன பின்ன ஆச்சுன்னா பார்த்துக்கலாம்.
அம்மா, பிரியாணி செய்யறதுக்கு இஞ்சி பூண்டுலாம் தேவை தானே?
ஆமாம், அதை சொல்லவே இல்லை பாரு அந்த அக்கா.
சரி, எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கோ, எழுத வேற செய்யல.
நான் ஞாபகம் வச்சிருக்கேன்டி, எல்லாம் கரெக்டாக வாங்கிடலாம்.
கடையில் வாங்குமாமா?
ஆ பாருடி, நல்லா இருக்கான்னு பாரு.
என்ன கொஞ்சம் தெரிஞ்ச சத்தமாக கேட்குது? ஏக்கோ இங்கே வாக்கா, நம்ம கடையில் வாங்கலாம் வாக்கா.
என்ன தம்பி, நேற்று விளக்கு கடை வச்சிருந்தேன், இன்னைக்கு காய்கறி கடை வச்சிருக்க?
ஆமாக்கா, காய்கறி கடை தான் நம்மளோட மெயின் கடையே. விளக்கெல்லாம் சீசனுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்குவோங்க்கா.
செல்வி, இந்த பக்கம் வா, இந்த கடையில் வாங்கிக்கலாம்.
அட நம்ம தம்பி, என்னப்பா டைப் டைப்பாக கடையை மாற்றிக்கிட்டே இருக்க?
ஏக்கா ஒரே கடை தான்க்கா, உள்ள காய்கறி கடை சீசனுக்கு ஏற்ற மாதிரி வெளியே அந்தந்த டைமில் என்னென்ன பொருள் வருதோ அதெல்லாம் வாங்கி வைப்போங்க்கா.
பெரிய ஆளு தான்டா நீ.
ஏக்கா இது போக நான் ஆட்டோ வேற ஓட்டுவேன்னா பாரேன்.
அப்படியா? அப்ப ஆட்டோக்கு நம்பர் இருந்தா கொடு, எங்கேயாவது எமர்ஜென்சிக்கா போகணும்னா உன்னை கூப்பிட்டுக்கிறோம்.
ஆ தரேன்க்கா. அப்புறம் குட்டியான கூட இருக்கு, எதுவும் பெரிய பெரிய பொருட்கள்லாம் கொண்டு போகணும் மாற்றணும் வைக்கணும்னா அதுக்கும் கூப்பிடுங்க, நான் வந்து உங்களுக்கு செஞ்சு தரேன்.
கைவசம் நிறைய தொழில் வச்சிருக்க போல இருக்குப்பா.
ஆமாக்கா, எல்லாம் தாத்தாவோட இதுதான்.
சரி, எனக்கு வெங்காயம் 1 கிலோ, தக்காளி 1 கிலோ போடுப்பா.
கொண்டாக்கா கொண்டாக்கா, பையன் கொண்டாக்கா போட்டுருவோம். அண்ணே சுரேஷ் அண்ணே,
ஆ சொல்லு தம்பி.
அண்ணே இதில் வெங்காயம் 1 கிலோ, தக்காளி 1 கிலோ போடுனே.
கொண்டா கொண்டா.
வேற என்ன வேணுக்கா சொல்லுக்கா.
அப்புறம் ஒரு 1/4 கிலோ இஞ்சி, 1/4 கிலோ பூண்டு, அப்புறம் புதினா இலை, மல்லி இலை எல்லாம் கொடுப்பா.
ஆ சரிக்கா சரிக்கா.
ஏக்கா மல்லி புதினா இலை 10 10 ரூபாய்க்கு போதுமாக்கா? இல்லை ஒவ்வொரு கேட்டு போடவா?
ஏன் 10 10 ரூபாய்க்கு போதும்பா.
சுரேஷ் இதையும் சேர்த்து உள்ள வச்சிருந்தேன். என்ன அப்படியே ஒரு கால் கிலோ இஞ்சியும் கால் கிலோ பூடும் போட்டுருந்தேன். ஏக்கா அவ்வளோதானாக்கா? வேறு எதுவும் வாங்கணுமாக்கா? காய்கறியெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, காய்கறியெல்லாம் வாங்கிக்கலாம்ல? அவ்வளோதான்ப்பா தம்பி, இது போதும்.
எவ்வளோ ஆச்சுன்னு பில் போடுப்பா.
ஏக்கா உங்களுக்கு பல்லாரி தக்காளி இஞ்சி பூடு மல்லி இலை புதினா இலை எல்லாம் சேர்த்து ஏக்கா ஒரு 340 ரூபா வருதுக்கா.
என்னப்பா இந்த வேலை சொல்ற?
அக்கா பல்லாரி கிலோ 70 ரூபாக்கா, தக்காளி 50 ரூபாக்கா. எல்லா விலையும் கூடக்கா. இன்னும் விலை வந்து பொங்கல் கழிச்சு தான்க்கா விலை குறையும்.
சரி பார்த்து சொல்லுப்பா, கொஞ்சம் குறைச்சி போடு.
சரிக்கா, நான் அண்ணன்ட்ட கேட்டுட்டு வந்து ஒரு நிமிஷம் சொல்கிறேன்க்கா. சுரேஷன் எல்லாம் எடுத்து வச்சிட்டிங்களாண்ணே?
இந்த போட்டப்பா, இந்த போட்டேன், இந்த தாரேன். இந்த எல்லாம் போட்டாச்சு, சரி பார்த்துக்கோ.
ஆ பல்லாரி தக்காளி எல்லாம் ஓகே தான். இந்தாக்கா 340 ரூபா. நீ ஒரு 320 ரூபா கொடு போதும்.
300 ரூபாய் போடுப்பா.
அக்கா கட்டாதுக்கா, 320 தான் கொடுக்கா.
சரி இந்தாப்பா.
அடுத்த தடவை வந்தால் நம்ம கடைக்கா வாக்கா.
வா செல்வி போவோம்.
இந்தாண்ணே உள்ள வச்சிருந்தேன்.
ஏடி வீடு திறந்து கிடக்கு, யாரையுமே காணோம்.
சத்தம் கொடு, உள்ளேருந்து வருவாங்க.
வள்ளிக்கா எங்க இருக்கீங்க? மார்க்கெட் போயிட்டு வந்துட்டீங்களாடி? வீட்டுக்கு கொண்டு போயிருக்க வேண்டியதானே, நாளைக்கு கொண்டு வர வேண்டியதானே?
ஏக்கா இங்கேயே இருக்கட்டும்க்கா, எல்லாத்தையும் மொத்தமாக நாளைக்கு கொண்டு போய்க்கலாம்.
ஏக்கா நான் வாங்கினதுல கரெக்டாக இருக்கேன்னு பார்த்துக்கோங்க. எல்லாம் சரியா தானடி இருக்கும்.
எதுக்கும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்கக்கா.
வெங்காயம் தக்காளி எல்லாம் மசாலா ஜாமான் எல்லாம் இருக்கு. அரிசி எங்கடி? ஏக்கா நீ அரிசி சொல்லவே இல்லக்கா.
ஆமாம், நீ இஞ்சி பூடையே சொல்ல மறந்துட்ட, அதே நாங்கள் தான் ஞாபகம் வச்சு வாங்கிட்டு வந்தோம்.
ஆமாடி மறந்துட்டேன்டி. இஞ்சி பூண்டு வாங்கிட்டீங்களா? இப்போ பிரியாணிக்கு அரிசி வேணும்ல, பிரியாணி அரிசி. ஜீரக சம்பாவா பாஸ்மதியாக்கா? ஜீரக சம்பால போடுவா தான் நல்லா இருக்கும்.
ஜீரகச்சமான எங்கள் வீட்டில் கிடக்கு, ஒரு 2 கிலோ கணக்கு கிடக்கு, நான் எடுத்துகிட்டு வரேன் நாளைக்கு.
2 கிலோ போதுமாக்கா? ஆ 2 கிலோ போதும்டி.
அப்போ சரி, வேலை மிச்சம், நான் அதையே நாளைக்கு எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
சரி நம்ம போமா போ, என்னை கொண்டு வீட்டில் இறக்கி விட்டு போயிரு.
ஆ சரி வா போகலாம்.
ஏக்கா நான் போயிட்டு வரேன்க்கா, நாளைக்கு பார்ப்போம். ஆ சரிடி, இருட்டா இருக்கு, பார்த்து போயிட்டு வாங்க. இதை உள்ள கொண்டு போய் வைப்போம், காலைல சீக்கிரமாக போகணும்.
ஏக்கா எப்படி வச்சிடவா இதில்?
ஆ சரிம்மா, அப்படியே வச்சிரு. ஏக்கா அந்த பானை எதில் வைக்க? நல்லா கழுவிட்டியா? கழுவிட்டேன்னா அடுப்பு மேலே வச்சிரு.
ஏக்கா நான் அந்த அரிசி இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேங்க்கா.
சரிடி போய் எடுத்துட்டு வா, நான் இதில் உட்காந்து வெங்காயத்தெல்லாம் எடுத்து வைக்க. உமா அந்த அடுப்பை பற்ற வைக்கிறியாம்மா? ஏக்கா இப்போவே பற்ற வச்சிருவா, எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒன்று போல பற்ற வச்சு விடுவோம்க்கா, நான் காஞ்சிக்கிட்டு இருக்கோம். அப்போ சரி, வெங்காயம்லாம் வெட்டிட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு அப்போ பற்ற வச்சுக்கிட்டா போதுமா? சரி, தக்காளி இருக்கு, வெங்காயமும் இருக்கு, வேற என்ன இருக்கு? புதினா மல்லியிலே ஆஞ்சி வச்சிட்டியாக்கா? ஆமாட்டி, நான் மார்க்கெட் போயிட்டு வந்து கொண்டு வந்து வச்சுக்கல, எனக்கு சேவமேன்ட்டு இதை எடுத்து ஆஞ்சி வச்சேன். ஏக்கா நான் போய் அந்த இஞ்சி கூட அரைச்சி வச்சிருந்தேன், அதை எடுத்து வந்தவன். ஆ சரிம்மா, போய் எடுத்துட்டு வா.
ஏக்கா எல்லாம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா?
ஆமாடி, நான் எல்லாம் எடுத்து வச்சிட்டேன். நீ அந்த இதெல்லாம் கொண்டு வந்திருக்கியா, பட்டை கிராம்பெல்லாம்?
ஆ எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேக்கா, மசாலா எல்லாமே கொண்டு வந்துட்டேன்.
இன்னும் வேறு என்னதில் வரணும்?
லட்சுமி சிக்கன் கொண்டுட்டு வரேன்னு சொன்னா இன்னும் கொண்டு வரல.
அந்த அண்ணன் மார்க்கெட்டில் போய் வெட்டி வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்களாமா, அதான் வெட்ட போயிருக்காங்க. இப்போ கொண்டு வந்துடுறேன் நாங்கள்.
சரிடி, அப்போ அந்த சிக்கன் வந்தோடனே நல்லா கழுவி எடுத்துட்டு வந்து தான் வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
அப்போ நம்ம இந்த வெங்காயம் தக்காளிலாம் வெட்டுவோமா?
ஆமா வா, உட்காரு வா.
வள்ளி இந்தா, நல்லா சுட்டு வெட்டி கழுவி மஞ்சள்லாம் போட்டு நல்லா கழுவி எட்டு வந்துட்டேன்.
நல்லதா போச்சுக்கா, இன்னும் கழுவணும்னு நினச்சிட்டு இருந்தேன். கழுவி எடுத்துட்டு வந்துட்டியா? சரி, காலை வச்சிரு. அரிசி சிக்கனு எல்லாம் வந்துட்டு அப்போ ஆரம்பிச்சிருவோமா?
வள்ளி அடுப்பை பற்ற வை, இந்த நெய் எண்ணெய் தயிர் எல்லாத்தையும் எடுத்து வந்துடுறேன்.
சரிக்கா, சீக்கிரமா எடுத்துட்டு வா. எல்லாத்தையும் கீழே வச்சுட்டு இந்த அடுப்பை கொஞ்சம் பற்ற வைமா. நான் வரேன்க்கா, அதான் வரேன். அடுப்பை பற்ற வச்சாச்சு. எந்திக்கா, நான் வாரண்டி. அப்போ எனக்கு ஒன்று ஒன்று எல்லாம் எடுத்தாங்கன்னு.
வள்ளி இந்தா நெய்யும் எண்ணெயும்.
ஆ, எண்ணெய் நெய் ஊற்றியாச்சு. அந்த பட்டை கிராம்பெல்லாம் எடுமா.
எல்லாத்தையும் அப்படியே போட்டுறட்டா?
ஆமாம், அப்படியே எல்லாத்தையும் போட்டு.
செல்வி இந்த வெங்காயத்தை வாங்கி அதில் போடு. ஏ வள்ளி இந்தா தக்காளி வெட்டியாச்சு.
செல்வி அந்த கரண்டி எடுத்து ஒரு கிண்டு கிண்டுமா.
நெய்யில் நல்ல வெங்காயமும் தக்காளி வதங்குறதே ஒரு வாசனையாக இருக்கு பாரு.
இரு, இதை போட்டோன்னே இன்னும் வாசனையாக இருக்கும் பாரு.
பொட்டியா? மல்லி இலை புதினா இலை எல்லாம் பொட்டியா? எல்லாமே போட்டாச்சுலக்கா? எல்லாம் நல்லா வதங்கணும் அப்படி தானே?
ஆமாடி, இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் இஞ்சி பூடு பேஸ்ட் போடணும். இல்லைன்னா அடியில் பிடிச்சி விடும். நல்லா வதங்கிட்டு நான் சொல்லு எடுத்தாரேன். இல்லடி, இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். செல்வி அரிசி ஊற வச்சியா?
ஆமாடி, நல்லா களைஞ்சி ஊற வச்சு தான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
இந்த இஞ்சி பூடு உள்ள போடு.
ஏக்கா போட்டுறட்டா?
ஆ, இப்போ போடுடி, சரியா இருக்கும். நல்லா வதங்கிட்டு சிக்கனை போட்டுருமா? இன்னைக்கு செல்வி கையால தான் பிரியாணி சமைச்சு எல்லாரும் சாப்பிட போறோம்.
இன்னைக்கு பாருக்கா, இன்னைக்கு என் டேஸ்ட் எல்லாருக்கும் தெரியும்.
உன் டேஸ்ட் எனக்கு எதுக்குடி, எனக்கு பிரியாணி மட்டும் போதும்.
தரைய தண்ணி ஊற்றுங்கம்மா, நாட்டுக்கோழி நல்லா வேகணும், நேராகும் ரொம்ப வேகிறதுக்கு.
இன்னைக்கு மட்டும் பிரியாணி சூப்பராக வந்துட்டுன்னா ஒரு பிரியாணி கடையே போட்டுற வேண்டியதுதான்.
ஆமாடி, மார்க்கெட்டில் புதுசாக ஒரு கடையை ஓப்பன் பண்ணிடுவோம் நம்ம எல்லாரும் சேர்ந்து.
விளையாட்டுக்கு சொல்லாதீங்கக்கா, உண்மைக்குமே எனக்கே அந்த ஆசை இருக்கு. அப்போ சரி, எல்லாரும் சேர்ந்து ஒரு கடையை போட்டுருவோம்.
ஆமாம், நாட்டுக்கோழி சப்ளைக்கு லட்சுமி அக்காவும் இருக்காங்க.
செல்வி தயிர் ஊத்திட்டியா?
ஆ ஊற்றிட்டேக்கா, ஊற்றிட்டேன். ஊற்றி தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு பாரு.
ஏக்கா வெந்ததுக்கு அப்புறமா ட்ரை ஆனதுக்கு அப்புறமா தானே அளவு பார்த்து தண்ணி ஊற்றணும்.
ஆமா, இப்போ கோழி வேகிறதுக்கு மட்டும்தான் தண்ணி ஊற்றிருக்கு. நல்ல வாசனை வருது. நல்ல கோழி வெந்துட்டு நினைக்கேன்டி. அரிசியை போட்டுருவோம்.
இக்கா தண்ணி ஊற்றிட்டு அரிசி போடணுமா இல்லை அரிசி போட்டு தண்ணி ஊற்றணுமா?
முதல்ல அரிசியை போடுடி, நல்ல ஒரு பரட்டு பரட்டிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றுவோம்.
அக்கா மூடி எதுவும் வைக்கணுமா? ஆமாம், மூடி வச்சு நல்லா வேகட்டும். நல்லா சூப்பராக வந்துட்டு பிரியாணி.
அவ்வளோதாம்மா செல்வி, போதும்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நினச்ச மாதிரியே சூப்பராக பிரியாணி செஞ்சாச்சு.
ஆமாம், இனிமேல் எல்லாரும் உட்காந்து சாப்பிட வேண்டியதான். நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சமைச்சு பிரியாணி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.
Okay, bye friends.